Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து அப்படியே எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு நினைக்கிறேன். தொடர்ந்து கிளாஸ் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது INDIAN POLITY, அதாவது இந்திய அரசியல். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கேட்ட கொஷின்ஸோட கீ ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறில் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. INDIAN POLITY பார்த்துட்டுருக்குறோம். இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன அப்படின்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினேழு நாள். அதாவது இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டு காலமானது அப்படின்னா ரெண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள். இந்திய தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போது? தேசிய கொடி இருக்கு இல்லையா, அந்த தேசிய கொடியோட வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போதுன்னா இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்தது, மைய அரசு வலிமை குறைந்ததாகவும் மாநில அரசுகள் அதிகமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கும் வித்திட்ட குழு எது அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கேபினெட் பணிக்குழு. அதாவது மைய அரசுகள் வந்து வலிமை குறைந்ததாகவும் மாநில அரசுகள் அதிகமான சுதந்திரத்தோடும் செயல்படுவதற்கு வித்திட்டது எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கேபினெட் பணிக்குழு. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம், நமது அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு அதை எடுத்துக்கொண்ட காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இதே ஃபஸ்ட் கொஸ்டினில் நமக்கு எத்தனாச்சு? இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது? இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள். இதே இந்த அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் வந்து இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தந்தை யார்? Doctor B R Ambedkar. அரசியலமைப்பு வரைவு குழுவின் தந்தை யார்? Doctor B R Ambedkar. அடுத்த கொஸ்டின், சுதந்திர இந்தியாவிற்கு ஓர் அரசமைப்பு சட்டம் வேண்டுமென முதலில் பரிந்துரைத்தவர் எம் என் ராய். சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டுமென முதன் முதலில் யார் பரிந்துரைத்தவர் யாருன்னா எம் என் ராய். அடுத்த கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது? எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சபையின் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? இதுக்கு ஆன்சர் பார்த்தப்போ உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஒன்பது. இந்திய அரசியலமைப்பின் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர், இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா.
இந்த அரசியலமைப்பு நம்ம நிர்ணய சபையின் முதல் கூட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு தலைமை தாங்கியவர் சச்சிதானந்த சின்ஹா. இவர் வந்து தற்காலிக தலைவராக அப்போ வந்து தேர்வு செய்யப்பட்டார். தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆகஸ்ட் கொடையை அறிவித்தவர் லின்லித்கோ பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆகஸ்ட் ஆஃபர், ஆகஸ்ட் புரட்சி, ஆகஸ்ட் கொடையை அறிவித்தவர் யார்? லின்லித்கோ பிரபு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இவை எந்த புரட்சியின் முழக்கங்கள்? அதாவது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாமே எந்த புரட்சியோட முழக்கங்கள் அப்படின்னா பிரெஞ்சு புரட்சி. அடுத்தது இந்திய அரசியலமைப்பு முகவரியில் மதசார்பின்மை மற்றும் சமதர்மம், அதாவது சோசியலிஸ்ட். இந்திய அரசியலமைப்பு முகவுரையில் மதசார்பின்மை மற்றும் சமதர்மம், சோசியலிஸ்ட் என்ற சொற்களை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்திய அரசமைப்பு திருத்த சட்டம் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம். பொதுவாக நாற்பத்தி ரெண்டு தான் நிறைய இருக்குது. அதாவது இந்திய அரசியலமைப்பு முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியவர். நமது அரசியலமைப்பு முகவுரையை வந்து அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியவர் என்ஏ பால்கிவாலா. யார்? என்ஏ பால்கிவாலா. அடுத்தது இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது. இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது இந்திய மக்கள். அடுத்தது மதசார்பற்ற என்பதன் உண்மையான பொருள். மதசார்பற்ற என்பதற்கு உண்மையான பொருள் என்னன்னா அரச மதம் என்ற ஒன்று இல்லை. அரச மதம் என்ற ஒன்று இல்லை அப்படிங்கிறது தான் மதசார்பற்ற என்பதற்கு உண்மையான பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அரசியல் சாசன திருத்தல் சட்டம் மூலம் முகவுரையில் திருத்தம் செய்யப்பட்டு எவை சேர்க்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அரசியல் சாசன திருத்தல் சட்டம் மூலம் முகவுரையிலெல்லாம் திருத்தம் செய்யப்பட்டு எவையெல்லாம் சேர்க்கப்பட்டதுன்னா சமதர்மம், ஒருமைப்பாடு, மதசார்பின்மை. மதசார்பின்மை, சமதர்மம், ஒருமைப்பாடு இதெல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அரசியல் சாசன திருத்தல் சட்டம் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பு முகப்புரை என்பது. அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என்று கூறியவர். அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என்று கூறியவர் கே எம் முன்ஷி. யார்? K M Munshi. இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு. இந்திய அரசியலமைப்போட முகப்புரை இருக்கு இல்லையா, அது வந்து திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு அரசியல் சாசன சட்டம் முகவுரையில் ஆறாம் பத்தியில் சேர்க்கப்பட்ட வார்த்தை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அரசியல் சாசன திருத்த சட்டம் முகவுரையில் ஆறாவது பத்தியில் சேர்க்கப்பட்ட வார்த்தை வந்து நேர்மை. அதாவது நேர்மைங்கிற வார்த்தை. பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அருணாச்சல பிரதேசம் ஒரு முழு மாநிலமாக மாறியது வந்து இருபது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்தியாவின் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் முதன் முதலில் அமைக்கப்பட்டதுன்னா ஆந்திரா.
எந்த ஆணையம் இந்திய மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்தது அப்படின்னா ஃபசல் அலி ஆணையம். இந்திய எந்த ஆணையம் வந்து இந்திய மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்தது ஃபசல் அலி ஆணையம். மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டதுன்னா மக்களின் மொழி அடிப்படையில், மொழிகளின் அடிப்படையில் தான் வந்து மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. எப்போது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. மாநிலங்கள் மறுசீரமைப்பு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அது எதோட அடிப்படையில் பண்ணுறாங்க? மக்களின் மொழியை பொறுத்து. அதாவது டாமன் மற்றும் டையூ எப்போது தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியுடன் இணைக்கப்பட்டது? டாமன் மற்றும் டையூ எப்போது தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியுடன் இணைக்கப்பட்டதுன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதில். அடுத்த கொஸ்டின், பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய யூனியனின் இருபத்தி மூணாவது மாநிலமாக்கப்பட்டது எதுன்னா மிசோரம். அதாவது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய யூனியனில் இருபத்தி மூணாவது மாநிலமாக்கப்பட்டது எதுன்னா மிசோரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது. இந்திய அரசியலமைப்பிலிருந்து முந்நூற்றி எழுபது சரத்து நீக்கப்பட்டது எப்போன்னா அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. எந்த சூழ்நிலையில் ஒருவரது இந்திய குடியுரிமையை நீக்க முடியாது அப்படின்னா போர் நடந்து கொண்டிருக்கும் போது. போர் நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஒருவரது இந்திய குடியுரிமையை நீக்க முடியாது. ஒரு நவீன மக்களாட்சி நாட்டில் குடியுரிமை என்பது, ஒரு நவீன மக்களாட்சி நாட்டின் குடியுரிமை என்பது நாடாளுமன்ற சட்ட உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐந்து எதை கையாள்கிறதுனா இந்திய குடியுரிமை. சட்டப்பிரிவு ஐந்து எதை கையாள்கிறது? இந்திய குடியுரிமை. அடிப்படை உரிமைகளை எப்போது நிறுத்தி வைக்கப்பட முடியும்? அடிப்படை உரிமைகள் இருக்குல்லையே, அது வந்து எப்போது நிறுத்தி வைக்க முடியும்னா தேசிய அவசர நிலை, தேசிய அவசர நிலைகளின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். தேசிய அவசர நிலை ஏற்படும் போது குடியரசுத் தலைவர் ஆணையிட்டால் அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்க முடியும். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றிருக்கும் பகுதி வந்து பகுதி மூணு. இந்திய அரசியலமைப்பில் ஷரத்து பத்தொன்பது எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறது? எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு. இந்திய அரசியலமைப்பின் ஷரத்து பத்தொம்போது எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறதுனா ஆறு. இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறது? பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறும் ஷரத்து இந்திய அரசியலமைப்பில் எதுன்னா விதி பதினெட்டு. கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளின் எந்த வயது உட்பட்டோருக்கு உட்பட்டோருக்கு கட்டாய மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும்? அதாவது ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு உட்பட்டவருக்கு கட்டாயம் மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும். எந்த உரிமையில்? கல்வி உரிமை சட்டத்தின்படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஆணையத்தின் பெயர்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்புகள் ஆணையத்தின் பெயர் வந்து காலேல்கர் ஆணையம். இது காலேல்கர் ஆணையம். இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடுகிறது? எந்த ஷரத்து கூறுதுன்னா பதினேழாவது ஷரத்து. இந்திய அரசியலமைப்பில் தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து வந்து பதினேழு. அடிப்படை உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது எப்போது? அடிப்படை உரிமை சட்டம் சரி அடிப்படை உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது எப்போது? அடிப்படை உரிமை வந்து சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது வந்து எது அப்படின்னா சொத்துரிமை. அரசியலமைப்பு விதிகள் பதினான்கு முதல் பதினெட்டு வரை விளக்குவது சமத்துவ உரிமை. அரசியலமைப்பு விதிகள் பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் எதை சொல்லுதுன்னா சமத்துவ உரிமை. நாங்கள் ஆணையிடுகிறோம் என்பதன் பொருள் உணர்த்துவது, நாங்கள் ஆணையிடுகிறோம் என்ற பொருள் உணர்த்துவது எதுனா மாண்டோமஸ் மனு. யாரோட மனுனா மாண்டமஸ் மனு. அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் என்று கூறியவர். அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் என்று கூறியவர் பதஞ்சலி சாஸ்திரி. பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்கக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு. அதாவது பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்கக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு. மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறந்த இடம் ஆகியவற்றின் மீது ஒரு சார்பாக இருப்பதை தடை செய்யக்கூடிய சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு பதினைந்து. நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை வந்து சொத்துரிமை. தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இந்திய அரசியலமைப்பின் எந்த விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை வழங்குகிறது? தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து இந்திய அரசியலமைப்பின் எந்த விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை வழங்குறதுனா விதி பத்தொம்போது. மனித கடத்தல், கட்டாய உழைப்பிற்கு தள்ளப்படுதலை தடை செய்யும் பற்றி விவாதிக்கும் சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு இருபத்தி மூணு. மனிதர் கடத்துதல், கட்டாய உழைப்பிற்கு தள்ளப்படுதல் இவை எல்லாத்தையும் தடை செய்வது பற்றி விவாதிக்கும் சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு இருபத்தி மூணு. அடிப்படை உரிமைகளின் காவலன் அப்படிங்கிறதுனா இந்திய உச்சநீதிமன்றம். அடிப்படை உரிமைகளின் காவலன் எது? இந்திய உச்சநீதிமன்றம். அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இன்றைக்கி இந்தியன் பாலிட்டியிலேருந்து, அதாவது இந்திய அரசியலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் கேட்ட ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துருக்குறோம். இதோட தொடர்ச்சி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பர் இருந்தால் நான் மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.